வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது தான் கடைசியில் வந்து சேரும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, என்னென்ன கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை கொடுக்க இருக்குன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், எல்லாருமே வாங்கிக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆடி மாத ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த 10 பாக்கெட் வாங்கினா இப்போ ஒரு ராஜ கோம சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, 2 விஷ்ணு சக்கரம், 11 சிவப்பு குண்டின் மணி, இது எல்லாமே முற்றிலும் இலவசம்னு சொன்னோம். அது இன்னுமே கொஞ்சம் பேர் வந்து இன்னும் உனக்கு 2 நாள் கழித்து 3 நாள் கழிச்சு தாங்க எங்களால் வாங்க முடியும், கொஞ்சம் ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆடி மாதம் முழுவதுமே இந்த ஆஃபர் இருக்க போகுது. அதனால் வேணுன்றவங்க இந்த ஆடி மாதம் முழுவதுக்குமே இந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க, 9345397967. இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான கணிப்புகளை பார்ப்போம். தற்பொழுது துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா பெரும்பாலும் இவர்கள் நீதி நேர்மை என்று இருக்கக்கூடிய ராசியினர் துலாம் ராசிக்காரங்க. நிறைய சோதனைகளை சந்தித்து வருகிறீர்கள். கரெக்டா? துலாம் ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறையை எடுத்து பார்த்தோம்னா சோதனைகள் நிறைந்த காலமாக தான் இருக்குமே. ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி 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 தான் கையில் பிடிக்கணும். குடும்பத்தின் கடமைகள் சுமைகள் அனைத்தையும் சுமக்கக்கூடிய நபராக தான் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. இவர்களை பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் பார்த்துருக்கோம். மற்ற கூட இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்றதை யோசிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக தான் இவங்களுக்கான தேவையை பற்றி இவங்க யோசிக்கவே ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலும் இவர்களுக்கான விஷயத்தை அவங்க மறந்துடுவாங்க. சரிங்களா? கூட இருப்பவர்களுக்கான நல்லதை தேடி அலையக்கூடிய நபர்கள் தான் துலாம் ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சில காலகட்டத்தில் யாருக்கு ஃபேவரபுளாக இருக்கணும், யாருக்காக நல்லதுன்னு சொல்லி இவங்க அலையிறாங்களோ அவங்க மூலமாகவே சில நேரங்களில் மன வருத்தங்களும் மன கஷ்டங்களும் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட இவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க இருக்கார். சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல அமர்கிறார். அதுவும் அங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவானும் இருக்கார். சரிங்களா? சுக்கிரன் குரு இணைவால திருமண தடைகளை பார்த்து கொண்டு இருந்த நபர்கள் துலாம் ராசியில் யார் யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்துச்சோ அவர்களுக்கு திருமண தடைகள் விலகக்கூடிய காலமாக இருக்க போகுது. அதே போல் நல்ல செய்திகள், திருமணம் சார்ந்து நல்ல செய்திகள் தேடி வருவதற்கான ஒரு காலமாக இருக்க போகுது. இனிமையான பயணம், மகிழ்ச்சியான பயணங்கள் அமையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வர்றதுக்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அதே போல் வேலை சம்பந்தமாக வெளியூர் போகிறதுக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல மறைவதால குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா இந்த நேரம் துலாம் ராசிக்காரர்கள் கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்த கணவனாகட்டும் மனைவியாகட்டும் திருமணமானவங்களுக்கு வாக்குவாதங்கள் இந்த நேரத்தில் ஏற்பட, மூன்றாம் நபர்களால் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களுடைய பேச்சை உங்கள் குடும்பத்துக்குள்ளே கொண்டு வராதிங்க. சரிங்களா? அதே போல் யார் சொல்கிறதையும் கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே சண்டைகளோ பிரச்சனைகளோ செய்ய வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துறது நல்லது. சரிங்களா? குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்க போது, சுக்கிரனுடன் குரு இணைந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பது சந்தோஷமான செய்திகளை உங்களிடம் வந்து சேர்ப்பதற்கான காலகட்டமாக இது இருக்கும். சனி ஆறாம் இடத்தில் வக்கரத்தில் இருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டம் வண்டி வாகனங்கள் வாங்குவதாகட்டும் அல்லது வண்டி வாகனங்களில் பயணம் செய்வதாகட்டும் கவனமாக இருக்கணும். வாங்குற மாதிரி இருந்தால் அது குறிப்பாக அந்த second hand bike, second hand கார்லாம் வாங்குறவங்க இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து நிதானமாக தான் நீங்கள் வாங்கணும். சரிங்களா? அதே போல் தேவையற்ற நபர்களுடைய சவகாசங்களால் நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் தீய நபர்கள் அப்படின்னு தெரிஞ்சுட்டா துலாம் ராசிக்காரங்க விலகி போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிருவாங்க. நேரமும் காலமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதற்கு முந்தைய காலகட்டம் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் நண்பர்களுக்காக, சொந்த பந்தத்துக்காகன்னு நிறைய நேரத்தை உங்கள் வாழ்க்கையில் செலவு செய்த நபராக தான் இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லை, பெரும்பாலும் பாருங்கள், எதாவது தேவைன்னா தான் உங்களை தேடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், எந்த நல்லது கெட்டது எதுனாலும் அந்த இடத்துல வேலை ஆகணும்னா இவர்களை தான் தேடுவாங்க. ஆனால் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க. இது பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் இதை ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அப்படியே பழகிருக்கும். அதனால் இந்த விஷயத்தை கேட்கும் போது அவர்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் கர்மஸ்தானத்தில் அமர்வது இவர்களுக்கு சிந்தனைகள் நல்லா பாருங்கள், ஞானம் பிறப்பதற்கான சிந்தனைகள். என்னங்க ஞானம்? ஆமாம், துலாம் ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ நாள் வாழ்க்கையில் பார்த்த நபர்கள், அவர்கள் மூலமாக ஏற்பட்ட அனுபவங்கள், இந்த ஒவ்வொரு முறையும் ஏமாற்றத்தை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அந்த அனுபவ வலிகள், அந்த வலிகள் எல்லாமே இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி நம்ம எப்படி இருக்கணுன்ற ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கும், ஒரு மனத்தெளிவை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சரி சனி பகவான் வழிபாடு மற்றும் இரவு நேரங்களில் இரவு 9 மணிக்கு மேலே தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவளிங்க துலாம் ராசிக்காரங்க. சரிங்களா? இப்போ நம்ம கிரகங்கள் ரீதியாக பலன்கள் பார்த்தோம். குறிப்பாக பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் அவர்களுடைய சிந்தனைகளில் தெளிவு வேணும். தெளிவான சிந்தனைகள் தான் அவர்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். தற்போதைய காலகட்டம் குழப்பங்கள், தேவையில்லாமல் அதை இதையும் உங்ககிட்ட வந்து பேசி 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 குழப்பத்தை உண்டு பண்ணிப்பாங்க. நீங்கள் தெளிவாக இருக்கணும்னு நினச்சாலும் தெளிவாக இருக்க விட மாட்டாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க. அதனால் யார் பேச்சை எது வரைக்கும் நம்ம கேட்கணுன்ற ஒரு அளவுகோல் உங்ககிட்ட இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற நபர்களுடைய பேச்சை மைண்டு கொண்டு வந்தீங்கன்னா நிம்மதி கெடும், தூக்கமின்மை ஆல்ரெடி இருக்கும், டைமுக்கு சாப்பிடாம இருப்பீங்க, பசிக்காது. இந்த டைம் பாருங்கள் துலாம் ராசிக்காரங்க, இந்த பதிவு பார்க்குறவங்க உங்களுக்கே தெரியும், நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டு பசி எடுத்து இருந்த நீங்கள் இப்போ பசியே இல்லாத ஒரு காலமாக இது இருக்கும். என்னன்னே தெரியலிங்க, பசிக்கவே மாட்டேங்குது அப்படிம்பீங்க. இது எல்லாமே அதாவது இந்த மனசில் ஏதோ ஒரு பாரத்தை சுமக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். இந்த மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம் இது வந்துட்டாலே ஒரு மனிதனால் சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. சிந்தனைகளை சரியாக செலுத்தி அதில் வெற்றியை பெறுவதிலையும் தடைகளையும் தாமதத்தையும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தினமும் காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணுங்கள். நல்லா கண்களை மூடி அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து யாருடைய ஞாபகமும் எந்த நடந்த விஷயம் எதுவுமே ஞாபகத்துக்கு வரக்கூடாது. மைண்ட் அப்படியே ரிலாக்ஸாக கண்ணை மூடி அமைதியாக நீங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இனிமே உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. எந்த இடத்துல நீங்கள் வாழணும், எந்த மாதிரி வீட்டில் நீங்கள் வாழணும், எப்படிப்பட்ட நபர்கள் உங்களை சுற்றி இருக்கணும், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் இதெல்லாம் எப்படி அமையணும், வருமானம் எப்படி உங்களை தேடி வரணும். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை மட்டும் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணி காட்டிட்டீங்கன்னா போதும், நிச்சயமாக சொல்கிறேன் உங்கள் லைஃபு வேறு லெவலில் மாறிடும். என்ன தெரியுங்களா? நீங்கள் தூங்கினாலும் பணம் தரக்கூடிய தொழில்களையும் வேலைகளையும் நீங்கள் உருவாக்கியே ஆக வேண்டும். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற டைம், இப்போ நீங்கள் நைட்டு ஒரு 10 மணிக்கு தூங்குறீங்க, காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க. அப்போ நீங்கள் தூங்குற நேரம் நம்ம போய் நேரில் நம்ம போய் வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு சம்பாத்தியம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் இதெல்லாம் நீங்கள் தூங்கினாலும் உங்களுக்கு பணத்தை தரக்கூடிய அளவுக்கு ஸ்மார்ட்டாக யோசித்து நீங்கள் வேலைகளிலும் தொழில்களிலும் முடிவுகளை எடுக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அதனால் அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்களும் கடின உழைப்பை கொடுத்து ஓடுறீங்க ஓடுறீங்க, இன்னும் ஓடிட்டு தான் இருக்கீங்க. பட் ஆனால் இங்கே நேரமும் காலமும் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் இளமை போயிட்டுருக்கு. இங்கே எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் முதியவர்களாக ஆக தான் போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம உடம்புல நல்ல தெம்பு இருக்கும்போது, நல்லா நம்ம ஆக்டிவாக இருக்கும்போது உங்கள் முன்னேற்றத்தை உங்கள் கையில் பிடிச்சிடணும். இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா, இல்லை நீங்கள் கையில் பிடிக்கல, உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் சரியாக அமைச்சிக்கல அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இளமையாக இருக்கும்போது தடுமாறினாவே எத்தனை பேர் சுற்றி நின்று சிரிக்கிறாங்க. இன்னும் முதுமையான காலத்தில் நம்மளால் நினச்ச இடத்த அடைய முடியாமல் தடுமாறிட்டு இருந்தால் எப்படி இருக்குன்றதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். ஆகவே எது அடுத்து உங்களுக்கு நல்லது வேணுமோ அதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் எந்த ராசிக்கு பார்க்கலான்றதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.